வணக்கம். ஆஹ் நான் இந்திரா சுந்தரம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில இருந்து ஆஹ் முரளிங்கிறவருக்கும் லதாங்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நாங்க கல்யாணம் சிறப்பா நடத்தி முடிச்சிட்டோம். இதோட இது என்னன்னா, நாங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால இந்த செய்தி எங்களுக்கு வந்தது. இந்த மாதிரி மயிலாடுதுறையில இருந்து முரளிங்கிறவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவருக்கு வந்து ஒரு உதவி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது மூலமா நாங்க வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் மயிலாடுதுறை வந்திருந்தோம். வந்து நேர்ல வந்து முரளியை பார்த்து பேசணும், அவருக்கு ஆதரவு கொடுக்குற ராஜாவை பார்த்து பேசணும். அவங்களோட எல்லா விவரங்களும் எங்களுக்கு தெரிஞ்சது. முரளிக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமா வந்து ஒரு ஆவின் பூத் வந்து ஆஹ் பால் பூத் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா முரளி வந்து அதுல வந்து ரொம்ப நேரம் உட்கார முடியாதனால அவருக்கு ஒரு வாழ்வாதாரம் வீட்டுல வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும்னு ராஜா சார் நினைச்சிட்டு இருந்திருக்காரு. நாங்க வரும்போது எங்கள்கிட்ட அதையும் சொன்னாரு. ஆஹ் நாங்க வந்து அவரு சொன்னது வந்து எங்களுக்கு கல்யாணத்துக்கு ஒரு தாலி மட்டும் வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதுங்கன்னாரு. ஆனா எனக்கு வந்து அவங்களோட சூழ்நிலையை பார்க்கும்போது ரொம்ப